ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்த நடிகை neelima rani தமிழ் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடிகர் கமல் நடித்த தேவர் மகன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தது உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். மேலும் இவர் ஐம்பதற்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களிலும் முப்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் நடித்து ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்ற ஒரு இடத்தையும் பிடித்து வைத்திருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த தமிழக இல்லத்தரசிகளின் மனதை கவர்ந்த மெட்டி ஒலி சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதனை அடுத்து கோலங்கள் சீரியலில் தனது அற்புத நடிப்பையும் வெளிப்படுத்தியிருப்பார். இரண்டாயிரத்தி எட்டில் புதுமை பெண்கள், இரண்டாயிரத்தி ஒம்போதில் தென்றல், இரண்டாயிரத்தி பத்தில் இதயம், இரண்டாயிரத்தி பன்னெண்டில் பவானி, இரண்டாயிரத்தி ஒம்போதில் செல்லமே, மகாபாரதம் போன்ற பல தொடர்களில் தன்னுடைய அற்புதமான நடிப்பு திறனை வெளிப்படுத்தி இவருக்கு அதிக அளவு ரசிகர்கள் கூட்டம் உருவானது. குழந்தை நட்சத்திரமாக தேவர் மகன் படத்தில் நடிக்க ஆரம்பித்த இவர் பாண்டவர் பூமி, விரும்புகிறேன், பிரியசகி, திமிரு, ராஜாதிராஜா, நான் மகானல்ல, முரண், காதல் பாதை, மதில் மேல் பூனை, இருவர் உள்ளம் போன்ற பல படங்களில் நடித்திருப்பார். அண்மை பேட்டியில் இவர் பேசிய போது அந்த உறுப்பை காட்டி நான் போஸ் கொடுத்தேனா என மிகவும் மனசங்கடப்பட்டு பேசியிருக்கிறார். தற்போது திருமணம் செய்து கொண்டு சீரியல்களிலும் திரைப்படங்களிலும் நடிக்காமல் பிள்ளைக்குட்டி என்று செட்டில் ஆகியிருக்கும் இவர் அந்த உறுப்பை காட்டி போஸ் கொடுத்திருக்கிறார் என்ற சில விஷயங்கள் ரசிகர்களின் மனதில் பரவியதை அடுத்து அதற்குரிய விளக்கத்தையும் தந்திருக்கிறார். இதற்கு காரணம், அந்த பகுதி தெரியக்கூடிய வகையில் எந்த ஒரு காட்சிகளிலும் இதுவரை நான் நடித்ததில்லை. ஒருவேளை சீரியல்களிலோ படங்களிலோ நடிக்கும்போது கீழே குனிவது போல காட்சிகள் இருந்தால் அப்படி அந்த இடத்தை ஜூம் செய்து ஃபோட்டோ எடுத்து வெளியிட்டிருக்கலாம். இதுவரை நான் அப்படிப்பட்ட புகைப்படங்களை வெளியிட்டது கூட கிடையாது என்பதை ஆணித்தரமாகவும் நாசுக்காகவும் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அது போன்ற புகைப்படங்களை வெளியிட்டதே இல்லை. இதனையடுத்து இந்த பேச்சானது இணையங்களில் படு வைரலாகி வருவதோடு இவர் கூறுவதில் மெய் உள்ளது என்பதை ரசிகர்கள் ஒப்புக்கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இவருக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து வருகிறார்கள். neelima ராணியை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.